வணக்கம் தலைமையிலே. இன்றைய பதிவிற்கு போவதற்கு முன்னால், இது வந்து வருகின்ற வாரத்தில் நடக்கப் போகின்ற ஒரு மாபெரும் இராணுவ தாக்குதல், யாராலும் முடியாது என்று நினைச்சது அமெரிக்கா நினைச்சா மட்டும்தான் முடியும்னு சொல்லி அமெரிக்கா வந்து ரொம்ப மார்தட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இராணுவத்தினர் அதற்கு இன்னைக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட், அதாவது வரைபடம் கொடுத்துருக்காங்க. இப்படி நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லி அந்த ரகசியம் வெளியே வந்திருக்கு. ஒரு சின்ன போட்டி, நான் அதோட முன்னோட்டத்தை சொல்கிறேன். நீங்கள் சரியாக யூகிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நுண்ணறிவு பெற்ற ஒரு இராணுவ தாக்குதல் தளபதிக்கு சமம் சொல்லலாம். நான் என்னால் யூகிக்க முடியல, நான் தொடர்ச்சி அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னால் யூகிக்க முடியல. நான் என்ன நினச்சேன்னா, அமெரிக்கா நினச்சா மட்டும்தான் முடியும், இஸ்ரேலால் முடியாதுங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன். இது என்ன தாக்குதல் வருகின்ற வாரத்தில் நடக்க போகிறது என்றால், ஈரானில் ஃபோர்டோ என்ற மலைப்பகுதியில் உலகத்தின் மிகப்பெரிய அணு சம்பந்தப்பட்ட உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இதுதான் மிக அதிக ஆழத்தில் இருக்கு. அந்த மலைக்குள்ள வந்து உங்களுக்கு நான் புகைப்படம் காட்டுறேன். மலை முகடு, கடுமையான பாறையில் ஆன மலை முகடு. அந்த கூர்மையாக கூம்பா இருக்க பகுதி கீழே தான் 150 மீட்டர் கீழே அவங்க அந்த அணு நிலையத்தை அமைச்சிருக்காங்க. அணுவை சுத்தப்படுத்துவது, பிரித்தெடுப்பது எல்லாமே உள்ள நடக்குது ஃபோர்டோவில். அதுக்கு பக்கவாட்டு பகுதியில் கொஞ்சம் தள்ளி பக்கவாட்டு பகுதியில் நுழைவு வாயில் வெளியேறும் வாயில அமைச்சிருக்காங்க. பக்கம் இந்த, ஏன்னா இந்த கூம்பு பகுதியை உடைக்க முடியாது, அது நல்ல உயரமான கூம்பா இருக்கு அந்த பாறைகள். பக்கவாட்டை குடைஞ்சு சுரங்கம் போல் அமைத்து அது வழியாக உள்ளே போகிறாங்க, வெளியே வராங்க. அந்த பக்கவாட்டு பகுதியை அடிப்பதால் எந்த பிரயோஜனமே இருக்காது, அதை உடைப்பதால் எந்த பிரயோஜனமே இல்லை. கூம்பை உடைக்கணும். 150 மீட்டருங்கும் போது நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க, நம்ம தந்தி கம்பம் பார்க்குறோம் இல்லையா, 15 தந்தி கம்பம் அளவு ஆழம் உள்ள இருக்கு. அதுக்கு கீழே தான் அந்த அணு இயந்திரங்கள், இந்த விஞ்ஞானிகள் எல்லாமே செயல்படுறாங்க. இதை உடைப்பது வந்து மிகப்பெரிய சேலஞ்சாக இருந்தது இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, உலக இராணுவ ஆய்வாளர்கள் எல்லாமே இது பெரிய சேலஞ்சாக சொன்னாங்க. ஃபோர்டோ நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பிளான்ட் அப்படிம்பாங்க. இந்த கணம் வரைக்கும் அதை வந்து உடைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடலை. அமெரிக்கா ரொம்ப மார்த்தட்டிட்டு இருந்தாங்க, நாங்கள் உதவாமல் இதை ஒன்றுமே பண்ண முடியும்னு சொல்லி கொஞ்சம் பிளாக்மெயில் கூட பண்ணிட்டு இருந்தாங்க இஸ்ரேல்கிட்ட. நீங்கள் இதை பண்ணால் நாங்கள் கேட்போம், செய்வோம் அப்படிங்கிற மாதிரி. அது வேற ஒன்றும் இல்லை, அமெரிக்காவில் வந்து GBU 57 MOP, இது வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய மலைமுகடுகள், பங்கர் எல்லாம் உடச்சிட்டு உள்ளே போகிறது. உலகத்தில் அதிக சக்தி வாய்ந்த இந்த வகை குண்டுல இது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
14,000 கிலோ எடை இருக்கும் இந்த GBU 57 குண்டு. இந்த குண்டு வந்து சும்மா தன்னை போல போட மாட்டாங்க. இதோட முனையில வந்து கைட்னஸ் கிட் இருக்கும். ரொம்ப துல்லியமாக வழி நடத்தி சென்று சரியாக நடந்து தாக்கும். கைட்னஸ் கிட்ட நீ பெரும்பாலுமே உபயோகப்படுத்துறாங்க குண்டுகளில். அதற்கு மிக விலை உயர்ந்தது. இது அமெரிக்கா மட்டும் செய்து வைத்திருக்காங்க. மிக பொருட்செலவு ஏற்படும். இதை உபயோகப்படுத்தும் போது தான், அந்த மலைமுகட்டில் போடும்போது தான் அதை உடைச்சு உள்ளே போய் வெடிச்சு மொத்தமாக அந்த பகுதியை வந்து புதைக்க முடியும். புதைச்சுட்ரும் இந்த குண்டு GBU 57. America என்ன சொன்னாங்கன்னா, இந்த குண்டுகளை நாங்கள் உங்ககிட்ட தரமாட்டோம், இதற்கென்று விமானம் B-2 அப்படிம்பாங்க, B-2 பாம்பர், அது ஒரு வவ்வால் மாதிரி இருக்கும், கனமான பொருளை தூக்கி செல்லக்கூடியது குண்டை. அந்த B-2 விமானத்தை நாங்கள் எட்டு வருவோம், அதில் மாட்டி தாக்குதல் நடத்துவது தான் ஒரே வழி, இல்லாட்டி இந்த ஃபோர்டோவை அடிக்கவே முடியாது அப்படின்னாங்க. இப்போ வரைக்கும் யாரும் தொடலை. நானுமே வந்து இது அப்படி தான் நடத்த முடியும், வேற வழி இல்லை, இவ்வளோ கனமான மலை அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இந்த 14,000 கிலோ குண்டு இஸ்ரேல்கிட்ட இல்லைன்னு சொல்கிறாங்க, என்னால் நம்ப முடியல. பரவாயில்ல, இஸ்ரேல் கையில் 2500 கிலோ மற்றும் 1000 கிலோ குண்டுகள், இதை போல இந்த பங்கரை உடைக்கக்கூடிய எடையுள்ள குண்டுகள், இந்த கைட்னஸ் கிட் பொருத்தப்பட்டது அவங்ககிட்ட இருக்கு. இந்த 1000 கிலோ அவங்ககிட்ட அநேகமாக இருக்கு, 2500 கிலோவும் அவங்க வச்சிருக்காங்க. இது வந்து இஸ்ரேல் கையிலேயே இருக்கு. இதை போடக்கூடிய போர் விமானம் இஸ்ரேல்கிட்டே இருக்கு. இதுதான் இருக்கக்கூடிய பொருள். இதை வச்சு எப்படி உடைக்க முடியும் அப்படின்னா, இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் அதுக்கான பிளான் கொடுத்துருக்காங்க. அந்த பிளான் வந்து ரகசிய திட்டம் வெளியே வந்திருக்கு. எப்படி ரகசிய திட்டம் வெளியே வந்திருக்கு அப்படின்னா, இந்த திட்டம் வெளியே வரனால ஈரானால் ஒன்றும் பண்ண முடியாது. இது தெரிஞ்சாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு க்ளூவும் கொடுக்குறேன். ஈரானுடைய வானம் இஸ்ரேல் கைவசம் இருக்கு. அவங்க என்ன வேணாலும் போய் பண்ணலாம். அதால் ஈரானால் தடுக்க முடியாது, நிச்சயமாக தடுக்க முடியாது. அதனால தான் இதெல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு தகவல். இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன், 14,000 கிலோ குண்டு போட்டால் மட்டுமே தகர்க்க முடியும், அதுக்கு B-2 விமானம் வரணும். ஆனால் கைவசம் இருப்பது 1000 கிலோ மற்றும் 2500 கிலோ பல குண்டுகள் கையில் இருக்கு. ஈரானுடைய வானம் இஸ்ரேல் கையில் இருக்கு. இப்போ அவங்க சொல்ற திட்டத்தை பார்த்தா ஒரு எளிதான திட்டம் தான், மாற்று திட்டம் தான். இதை தகர்க்க முடியும், தரை மட்டம் பண்ண முடியும். ஒரு மாற்று திட்டம், என்னால் யூகிக்க முடியாத திட்டம். நீங்கள் யூகிச்சு இதில் பதிவில் பாதியில் வந்து இதுக்கான விடை வரும். நீங்கள் அதுக்கு முன்னால் யூகிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நுண்ணறிவு பெற்றவர். இன்னும் சரியாக சொல்ல போனால் நுண்ணறிவு பெற்ற இராணுவ தாக்குதல் தளபதி நீங்கள் வந்து உங்களை நினச்சிக்கலாம். நான் வந்து இந்த அமெரிக்கா வந்து இப்போ கோல்டன் டோம்னு ஒன்று செஞ்சுருந்தாங்க, அதை பற்றி பேசியிருந்தேன் பதிவில்.
1 கோடி ரூபாயை 1 கோடி தடவை எடுத்து கொடுக்கணும். 1 கோடி ரூபாய் 1 கோடி தடவை எடுத்து தரணும். அவ்வளோ பொருட்செலவாகும். அது என்ன அப்படின்னா, வானத்தில் இனிமேல் ஏவுகணை தளங்களை நிறுவிடலாம். அமெரிக்கா நிறுவ போகிறாங்க ஏவுகணை தளங்கள். வானத்திலிருந்தே நிறுவி கட்டளை தலைமை கீழே இருக்கும். தாக்குதல் நடத்தும் போது வானத்திலிருந்தே தாக்குதல் நடத்துறது முதன் முறையாக உலகத்தில் அமெரிக்கா தான் அடாவடித்தனமாக செய்கிறாங்க. இதுக்கு என்னென்னா பொருட்செலவு ரொம்ப, கோடி ரூபாய் 1 கோடி ரூபாய் தடவை தரணும். நான் என்ன பதிவு பண்ணியிருந்தேன்னா, அமெரிக்கா செய்யும்போது நம்மளும் செஞ்சு தான் தீரணும். அமெரிக்காவுக்கு நம்ம சளைத்தவர்கள் இல்லை. ஆனால் இந்த மாதிரி பொருட்செலவு தான். 1 கோடி ரூபாய் 1 கோடி தடவைனா அது எவ்வளோ பெரிய தொகை, வீணான செலவுன்னு சொல்லி பதிவில் சொல்லியிருந்தேன். அப்போ இந்த 2 பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. உடனடியாக கமெண்ட் எனக்கு வரும்போது, எதுக்கு சார் அதெல்லாம் செய்யணும், அவ்வளோ பெரிய கட்டுமானம் ஏவுகணை தளம் ஏன் வானத்தில் வைக்கணும், அமெரிக்காக்காரன் அப்படி செய்கிறானா, அதை தகர்க்கக்கூடிய ஏவுகணைகள், வல்லமை மிகுந்த ஏவுகணைகள் செஞ்சால் போதும், நம்ம அதை தகர்த்தரலாம். நம்ம ஏன் அது போட்டி போடணும், தேவையில்லாத விஷயத்துக்கு ஏன் போட்டி போடணும், தகர்க்கக்கூடிய வீரியமான ஏவுகணை செஞ்சால் போதுமேன்னு சொல்லி கமெண்ட்ல 2 பேர் சொல்லியிருந்தாங்க. ஓகே, இந்த பிரச்சனை கோல்டன் டோம் முடிஞ்ச பிறகு ஒரு வாரம் கழிச்சு நார்த் கொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங் உன் முதன் முதலாக இதை எதிர்ப்பை பதிவு பண்ண ஒரே மனுஷன் அவர் தான், அமெரிக்காவை எதிர்த்து. ஒரு வாரம் கழிச்சு அவரும் பதிவு பண்றார். அவர் என்ன பதிவு பண்ணார் அப்படின்னா, நீங்க இப்படி அடாவடித்தனமா செஞ்சீங்கன்னா, யாருமே செய்யாதது வானத்தில் கொண்டு போய் உங்கள் ஆயுதத்தை நிப்பாட்டினா நிச்சயமாக அதை தகர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஏவுகணையை வட கொரியா செய்யும். நாங்கள் நிச்சயமாக தகர்க்கக்கூடிய ஏவுகணையை செய்வோம். இது தேவையில்லாத போட்டி பிரச்சனை உருவாக்க, நீங்க செஞ்ச நாங்கள் செய்வோம் அப்படின்றத அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வடகொரிய அதிபர் சொல்றது என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய சுய கருத்து இல்லை, அவருக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான இராணுவ தளபதிகள் ஆலோசனை பண்ணி ஒரு வாரம் கழிச்சு இந்த சொல்றத ஒரு கமெண்ட்ல எளிதாக சொல்றாங்க, உடனே சொல்றாங்க. அதான் சொல்றது, நமக்கு அவங்க அந்த துறையில் இருப்பவங்க தான் துறை சார்ந்த அறிவோடு இருப்பாங்க, எந்த வித அவசியமே கிடையாது. இந்த போட்டியை நீங்க எடுத்துக்கங்க, யூகம் பண்ணுங்க, இந்த இந்த எடையுள்ள குண்டை வச்சு எப்படி தகர்க்க முடியும் இஸ்ரேலால் அப்படின்னு சொல்லி. இந்த இஸ்ரேல் ஈரான் போர்ல மிகப்பெரிய தாக்குதல்கள், ஒரு வரலாறுக்கான தாக்குதல்கள் இஸ்ரேல் மூலம் ஈரானில் நடத்தப்படுகிறது. ஆனால் சராசரியாக நம்ம நகர்ந்து போகிறோம், எதுவுமே நமக்கு தெரியறதில்லை, சொல்றதில்லை. ஏன் அப்படின்னா, இந்த ஈரான் தரப்புக்கு ஆதரவாக பேசினா, ஈரானை தூக்கி பேசினாதான் நல்லா ஓடுங்கிற மாதிரி பத்திரிகை அந்த ஓடுங்கிற மாதிரி அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட தினத்தந்தி ஒரு பூர்வீக பத்திரிகை மிகச்சரியாக எழுதணும். அவங்க இன்னைக்கு பயங்கரமா பரபரப்பா அவங்க ஓடுது அவங்களுடைய பதிவுகளில்.
கொமேனி வந்துட்டாரு, கையில் வாளோடு நிற்கிறார், கையில் வாளோடு போருக்கு தயார் என்கிறார் அப்படின்னு சொல்லி மிக பெருசா பேசுறாங்க. அது கமெண்ட் பயங்கரமா இந்த பயங்கரவாத பதர்கள் ஃபயர் விட்டுருக்காங்க கமெண்ட்ல வந்து கொமேனி வந்துட்டான்னு. கொமேனி என்ன 6 நாள் கோமாளியா கிடந்தா இருந்தாலும் 6 நாள் அடிச்சு நொறுக்கிட்டாங்க உள்ள போய். 6 நாள் ஈரான்ல போய் ஒரு இராணுவ தளபதி, விஞ்ஞானி, 9 எவனுமே இல்லை, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. 30 வருஷ கனவு, கடுமையான உழைப்பு, கடுமையான லட்சியம், அணுகுண்டு செய்யணும்னு சொல்லி பார்த்து பார்த்து அந்த மலையில இந்த மலையில அந்த சுரங்கத்துல சொல்லி பார்த்து பார்த்து பிரிச்சு வச்சிருந்தாங்க. அத்தனையும் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அத்தனையுமே இஸ்ரேல் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஏகப்பட்ட ஆயுத கிடங்கள் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. 6 நாளா 6 நாளா தூங்கிட்டு இருந்த கொமேனி இன்னைக்கு வந்து வாளை தூக்கிட்டு நிற்கிறாரா? தேவையற்ற விதத்துல ஒரு கோழைகளை, இந்த பயங்கரவாதிகளை தூக்கி பிடிப்பது. கொமேனி வாளோடு வந்துட்டார்னா, கொமேனின்னா 6 நாள் என்ன கோமாளியா கிடந்தாரு இருந்தாலும் இல்லை, அவரால் முடியலை, வெட்டி வாய் தான். அதையெல்லாம் வந்து தினத்தந்தி போன்ற பத்திரிகைகள் இதை வந்து யூகம் பண்ண முடியாம அவனை தூக்கி எழுதுறது, அதுக்கு இங்க ஃபயர் விடுறதெல்லாம் ரொம்ப தப்பு. தினமணி நான் ரொம்ப மதிச்சு படிக்கக்கூடிய ஒரு பத்திரிகை நிறுவனம், ரொம்ப மதிப்பேன். அவன் பூர்வீகமான பத்திரிகை. இன்னைக்கு எழுதியிருக்காங்க. அவங்க என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஈரான்ல தலைநகர் டெஹ்ரான்ல இருந்து அந்த மக்கள் குடும்பம் குடும்பமாக கார்ல போறாங்க, டிராஃபிக் ஜாம் ஆயிருக்கு. அது ஈரான் நடந்தது. அதை அவ அப்படியே எடுத்து அந்த புகைப்படத்தை போட்டு இஸ்ரேல் தலைநகர்லேருந்து அந்த மக்கள் குடும்பம் குடும்பமாக தப்பித்து செல்கிறார்கள்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு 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 தவறான பதிவு பாருங்க. டெல்லவி வந்து வெளியே போக அவசியமே இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்கும் பங்கர் இருக்கும். டெல்லவி மேல தாக்குதல் நடந்தால் அவங்க பங்கருக்குள்ள தான் போவாங்க. அப்படி எழுதுனா நியாயம். ஈரான்ல நடக்கிற வீடியோவை இங்க போட்டு டெல்லவி வந்து மக்கள் தப்பிக்கிறாங்கன்னு எழுதும்போது பயங்கரமா ஃபயர் விடுறாங்க. ஆனா சிலர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க கமெண்ட்ல, இது ஈரான்ல நடந்துன்னு சொல்லி. தினமணி, தினத்தந்தி இவர்களே வந்து இந்த காட்டு மிராண்டி பாலைவன பயங்கரவாத கோமாளிகளை தூக்கி பிடித்து எழுதும் போது இந்த சின்ன சின்ன சில்வண்டுகள்லாம் பொழப்பே அதான் ஆகிப்போச்சு. அவங்க பொழப்பே அப்படிதான் ஓடுது. ஈரான் வந்துருச்சு, கொமேனி வாளை தூக்கிட்டாரு, கொமேனி எந்திரிச்சிட்டாரு சொல்லி வெட்கங்கெட்ட விதமாக அடி வாங்கி செத்து கொண்டிருக்கிற தினம் தினம். இது வரைக்கும் டெத் டோல் மரண எண்ணிக்கை இந்த 2 போர்களையும் வந்து இஸ்ரேல் தரப்புல 24 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. 350 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஈரான் தரப்பில் 585 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இதுல வந்து மூத்த இராணுவ தலைவர்கள், மூத்த விஞ்ஞானிகள், இதை போன்ற இராணுவர்களும் அடங்குவாங்க. ஆனால் இஸ்ரேலில் வந்து மரண எண்ணிக்கை எல்லாமே பொதுமக்கள், 90 வயது பாட்டி, குழந்தை, 80 வயது பெரியவர் அங்கே அடங்குவாங்க இஸ்ரேலில். ஈரானில் டெத் டோல் எல்லாமே பெரிய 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 தலைகள், புள்ளிகள் இராணுவ ரீதியாக, ஆராய்ச்சி ரீதியாக காயம்பட்டது வந்து ஈரானில் 1326 பேர் இப்போ வரைக்கும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. செவ்வாய் இரவு வந்து நடக்கப்பட்ட தாக்குதலை வந்து இஸ்ரேலிய போர் விமானங்கள் 60 பங்கு பெற்றிருக்கு. தாக்குதல் நடத்தி திரும்ப வந்திருக்கிறாங்க. குறிக்கோள் பூரா இப்போ அணுமின் நிலைய தகர்ப்பதற்கு முன்னால் இந்த ஏவுகணை ஏவும் தளங்கள், இந்த ஏவுகணை கணிசமான சேதத்தை இஸ்ரேல் கொடுக்கறதுனால ஏவுகணை ஏவும் தளத்தை இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க. மிசைல் ஃபேக்டரி, ஏவுகணை ஏவும் தளம் தாக்கும்போது மிசைல் செய்யும் இடங்களையும் தாக்கணும். மிசைல் தயாரிக்கும் ஃபேக்டரிகளையுமே தகர்த்திருக்காங்க. அதே போல் IRGC, அது ஒரு இராணுவ பிரிவு ஈரானில், அது தொடர்புடைய ஒரு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தை நேற்று இரவு தகர்த்திருக்காங்க. இதை போன்ற அநேக இராணுவ கட்டுமானத்தை அவங்க தகர்த்திருக்காங்க. சரி, ஓகே, இந்த முதல்ல சொன்ன பிரச்சனைக்கு போயிடலாம். இந்த 150 மீட்டர் கீழே இருக்கிற ஃபோர்டோ நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் ஃபெசிலிட்டி, இது நூற்றி நீங்கள் மலையில் சொல்லியிருந்தேன். நம்ம புகைப்படத்தில் இந்த கூம்பு பகுதிக்கு கீழே பாறைகள் கூம்பாக இருக்கும்போது அது கீழ் நேர் கீழே தான் அவங்களுடைய நிலையம், இயந்திரங்கள், ஆய்வாளர்கள், அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பக்கவாட்டில் தான் வழி இருக்குது. பக்கவாடு வந்து அங்கேருந்து அப்படியே சுரங்கம் போல தோண்டி உள்ளே வரணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், அப்படிதான் உள்ளே வந்துட்டு போகிறாங்க. இந்த கட்டுமானத்தை முடித்து கொடுத்தது North Korea. North Korea engineer வந்து இந்த பூமிக்கு அடியில் சுரங்கம் தோண்டி சிறப்பாக நிலையங்கள் அமைத்து கொடுப்பதில் கில்லாடிகள். அவர்களுடைய அணு, நார்த் கொரியாலுமே அணுகுண்டுகள் இருக்கு. அவர்களுடைய அணு நிலையங்கள், இந்த ஃபேக்டரி, இராணுவ கட்டுமானம் பூராமே இதை போல ஆழமான பகுதியில் தான் நார்த் கொரியா வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ அந்த 14,000 கிலோ குண்டு அமெரிக்கா தரணும், GBU 57. அவங்க என்னன்னா போடுறதுக்கும் நாங்கள் தான் வருவோம், B-2 பாம்பர் தான் வரும்னு ஒரு பில்டப், எங்கள் B-2 தான். இதெல்லாம் விற்பனை அதிகப்படுத்துறதுக்கான தந்திரங்கள். B2லாம் ஏகப்பட்ட காசு வரும். வந்து போடணும்னு சொன்னதும் இல்லாமல் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தொடர்ச்சியாக இஸ்ரேலை. நீ அதை பண்ணால் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் நடந்துக்கிட்டே இருக்கு. இஸ்ரேல்கிட்ட இருந்த இந்த 1000 கிலோ, 2500 கிலோ ஊடுருவும் குண்டை வச்சு இதை எப்படி முடிக்கலாம்னு சொல்லி பிளான் கொடுத்துருக்காங்கன்னா, we hit the same spot over and over again, then we succeed the mission அப்படின்னு இருக்காங்க. அது என்னன்னா, நம்ம இருக்க 1000 கிலோ, 2500 கிலோ குண்டை வச்சு தொடர்ச்சியாக தொடர்ந்து அந்த பகுதியில் நடுவில் இருக்க பகுதி மேலே தொடர்ச்சியாக தொடர்ந்து ஒவ்வொரு குண்டுகளாக போட்டு வெடிக்க வைக்கும்போது, பல குண்டுகள் தொடர்ச்சியாக அந்த இடத்துல போடும்போது அந்த கட்டடம் தகர்ந்து கடைசியில் போடுகின்ற குண்டுகள் உள்ளேயும் போய் அந்த இயந்திர கட்டுமானங்கள், அங்கே பணி புரிபவர்கள் எல்லாத்தையுமே சுக்கு நூறாக்கி தரைமட்டம் ஆக்கிறோம். இதுதான் இவர்கள் கொடுத்த மாற்று வழி. நமக்கு 1000 கிலோ குண்டு போதும், 2500 கிலோ குண்டு போதும். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, அந்த வானம், ஈரானுடைய வானம் இஸ்ரேலியர்கள் கையில் இருக்கு. அவங்ககிட்ட வான் எதிர்ப்பு சாதனங்கள் பெரிதாக எது மேலே எல்லாத்தையும் அடிச்சனால இப்போ இந்த போர் விமானம், இஸ்ரேல் போர் விமானம் தொடர்ச்சியாக வந்து குண்டு போட்டுக்கிட்டே இருக்கும்போது இவர்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஈரானால வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். அப்போது ஒரு 2500 கிலோ குண்டு போடுறாங்க முதல்ல, ஒரு கணிசமான சேதம். அடுத்த ஒரு குண்டு போடுறாங்க, கணிசமான சேதமாகும்போது தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கும்போது, தவறாமல் அங்கே போட்டே இருக்கும்போது அது உடைந்து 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 அது எப்பேற்பட்ட அப்பா டக்கர் மலையாக இருந்தாலும் சரி, 150 மீட்டர் இல்லை 1000 மீட்டர், ஒரு கிலோமீட்டர் கீழே வச்சிருந்தாலும் சரி, இப்படி வான்பரப்பு அவர் கைவசம் இருக்கும்போது தொடர்ச்சியாக போட்டு நொறுக்கி கீழே உள்ள இயந்திரங்கள், ஆட்கள் எல்லாத்தையுமே தர மட்டம் பண்ணிடலாம். இதுதான் மாற்று வழி. இந்த பிளானை வந்து இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகள் எத்தனை போர் விமானம் வேணும், எத்தனை குண்டுகள் வேணும், 1000 கிலோ 2500 கிலோ எத்தனை குண்டுகள் நமக்கு தேவைப்படும், எத்தனை நேரம் தேவைப்படும், எப்படிலாம் போய் அடிக்கலாம்னு சொல்லி ஒரு ப்ளூ பிரிண்ட் தெளிவாக கொடுத்தாங்க. இதை வந்து இஸ்ரேல் அரசியல்வாதிகள், பிரதமர் உட்பட ஒத்துக்கணும். இந்த இஸ்ரேல் அரசியல் வேறு அல்ல, இராணுவ அதிகாரிகள் வேறு இல்லை. இன்றைய இராணுவ அதிகாரிகள் நாளைய பிரதமர்கள். இஸ்ரேல் அப்படிதான் போகும். இஸ்ரேல பிரதமர் மற்ற எல்லாருமே இராணுவத்தின் மூத்த அதிகாரி அந்த வந்திருப்பாங்க. இதை வந்து நீ ஓகே சொல்ல வேண்டியது இராணுவ இஸ்ரேல் அரசாங்கத்தின் பொறுப்பு. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வாரத்துக்குள்ள ஓகே கொடுத்துருவாங்க, இந்த திட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்படும் சொல்றாங்க. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்னா போர் போடுறது. 1000 அடி கீழே தண்ணி இருக்கு பூமிக்கடியில், உடனேவே போட்டுற முடியும்? 20 அடி 20 அடி 20 அடின்னு இறக்கி கடைசியில் 1000 மீட்டர் 1000 அடிக்கு கீழே இருக்க தண்ணியை தொட்டுறாங்க. அதே தான் இதை வந்து இப்போ சொல்லும்போது மிக எளிதாக இருக்குது. ஆனால் நான் முதல்ல இதை தொடர்ச்சியாக பார்க்கும்போது அமெரிக்கானால தான் முடியும், ஜிபியு குண்டுனால தான் முடியும், 14,000 கிலோ குண்டு வரணும், B-2 பாம்பர் வரணும்லாம் ஒரு கற்பனை. இதுதான் நுண்ணறிவுங்கிறது, மாற்று சிந்தனை. இதெல்லாம் வேண்டாம், ஏன் அவன்கிட்ட போய் தொங்கிட்டு இருக்கணும், நம்மகிட்ட இருக்க வச்சு மிக சிறப்பாக செயல்படுத்தலாம்னு சொல்லி பிளான் கொடு. இந்த பிளான் நிச்சயமாக 100% வெற்றி பெறும். இப்போ நான் படிக்கும்போது எனக்கு தோணுது. இதனால தான் இஸ்ரேலியர்கள் முதல் முதல் சண்டை ஆரம்பிக்கும் போதே ஈரானுடைய ஏவுகணை வான் எதிர்ப்பு, ஏவுகணை எதிர்ப்பு எல்லாத்தையுமே தகர்த்துட்டாங்க. இஸ்ரேல் தொடர்ச்சியாக இந்த வான்வழியில மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து குவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதற்கு முக்கிய காரணமாக அமைபவர் இஸ்ரேலுடைய விமானப்படை தளபதி டோமர் பார் அப்படிம்பாங்க. பேசவே மாட்டார் அதிகமாக. இந்த ஆக்ரோஷமாக பேசுறது, வாய்ஸ் ஓவர் அடிப்பது, ட்ரம்ப்பை போல புலம்பி விட்டு எதுவுமே இந்த, அதனால தான் இவர் பற்றி பேசுகிறேன். டோமர் பார் எந்த வித அலட்டல் பேட்டி கீட்டி எதுவுமே இருக்காது. எப்போ அவரை பார்க்கும்போது ஒரு கட்டளை கொடுக்குற மாதிரி தான் இருப்பார். கட்டளை தளபதியாக அவருடைய இடங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டே இருப்பார். இவர் வந்து வெற்றிகரமாக முடிப்பதற்கு இன்னொரு காரணம் இருக்கு. இந்த சிரியாவில் வந்து ஆப்ரேஷன் ஆர்ச்சின்னு ஒன்று பண்ணாங்க. சிரியாவில் இதே போல அணு நிலையம் முடிக்கும் சமயத்தில் தரை மட்டம் கிரவுண்ட் ஜீரோ பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ அந்த விமானப்படை போகும்போது அதில் ஒருவராக இருந்தவர் தான் டோமர் பார். அன்னைக்கு வந்து விமானப்படை ஒரு சாதாரண அதிகாரி, இன்றைக்கு தலைமை அதிகாரி. மிகச் சிறப்பாக இந்த விமானப்படையை வழிநடத்தி மாபெரும் வெற்றியை வந்து தரைவழியில் இவர்களுடைய சோல்ஜர்ஸ் இராணுவர்களை அனுப்பாமையே வெற்றியை பதிவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கார் டோமர் பார். இவர் மேலே எந்த அளவுக்கு பொறாமை, இந்த காட்டு மிராண்டி பயங்கரவாத கோமாளிகளுக்கு எந்த அளவுக்கு பொறாமைனா, இந்த பயங்கரவாதிகளுக்கு அடிக்கடி செய்தி வரும், டோமர் பாரை நாங்கள் கொன்னுட்டோம், நாங்கள் தாக்குதல் நடத்தினோம், கொன்னுட்டோம்னு சொல்லி செய்தி வரும். உடனடியாக அந்த தரப்புலேருந்து பதிலே வராது, எந்தவித பதிலுமே டோமர் பார் தரமாட்டார். சில தினங்கள் சில மாதங்கள் கழித்து ஏதோ ஒரு இடத்துல தோன்றி பேசுவது, பேட்டி அளிப்பது வழக்கமாக வச்சிருப்பார். அப்புறம் வந்து இந்த கோமாளிகள்லாம் பேசாமல் இருந்துக்குவாங்க. அதிகமான முறையில் கொல்லப்பட்ட நபர்களில் இந்த டோமர் பாரும் ஒருவர். மிகச்சிறந்த அதிகாரி, அதிகம் பேசாதவர். அதனால இவர் பதிவு பண்ணுறேன். இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு மாற்று திட்டம் வச்சிருக்காங்க, 50-50. ஒன்று விமானப்படை மூலமாக தகர்ப்பது, இன்னொரு மாற்று திட்டம் பிளான் பியும் கொடுத்துருக்காங்க. 50க்கு 50, இதில் செய்வாங்க இல்லை அதில் செய்வாங்க. பிளான் பி எப்படின்னா, இந்த வான்பரப்பு இவங்க சொந்தமாக இருக்கிறனால வந்து முதல்ல போர் விமானங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த ஃபோர்டோ மலைப்பகுதியில் இருக்கும் த்ரெட்டு, அதாவது அச்சுறுத்தல்கள், ஒருவேளை அங்கே ஏதாவது விமான எதிர்ப்பு பீரங்கி இருந்திருக்கலாம், அங்கே வந்து இராணுவ வீரர்கள் அதிகமாக இருக்கலாம், வேற பீரங்கி வேற மாதிரி ஆயுதங்களை வச்சிருக்கலாம். அதையெல்லாம் வந்து போர் விமானங்கள் மூலமாக தகர்த்து முடிச்சு விட்டு சுற்றி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர்களில் இஸ்ரேலுடைய லீட் கமாண்டோஸை அங்கே அனுப்புறது. ஸ்ரயத் மட்கால் அப்படிம்பாங்க. அவங்களுடைய லீட் கமாண்டோ அதிக தூரம் போய் செய்யணும், அவங்க தான் வருவாங்க. நம்பர் 1 இந்தியாவில் இருக்க சிவப்பு பேய்களை போல அங்கே சையத் மட்கால் அவர்களை கணிசமான முறையில் ஹெலிகாப்டர்களில் 1 2 3 இந்த மாதிரி ஹெலிகாப்டர் அனுப்பி அந்த பக்கவாட்டு நுழைவாயில வெடிகுண்டுகள் மூலமாக தகர்த்து உள்ளே போய் உள்ளே செயல்படும் அனைத்து இயந்திரங்கள், அணு சம்பந்தப்பட்ட அனைத்து இயந்திரங்கள், தூண்கள், கட்டமைப்புகள், பில்லர்ஸ், காங்கிரீட் பிளாக் எல்லாத்துலேயுமே எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் வெடிகுண்டுகளை பொருத்திட்டு வெளியே வந்து ஹெலிகாப்டர் தப்பிச்சு வந்து முற்றாக தரைமட்டம், ஒன்றுத்துக்குமே ஆகாம பண்ணலாம். இது பிளான் பி வச்சிருக்காங்க, இதுலேயும் செய்வாங்க. இதை போல ஏற்கனவே சமீபத்தில் பண்ணி காமிச்சாங்க.
2024 செப்டம்பர் 9ஆம் தேதி சிரியாவில் வந்து சயின்டிஃபிக் ஸ்டடீஸ் ரிசர்ச் சென்டர்னு சொல்லி பெயர் வந்து சயின்டிஃபிக் ஸ்டடின்னு இருந்தது சிரியாவில். ஆனால் உள்ள நடந்தது போறாமே ஏவுகணை உற்பத்தி, நாசகார ஆயுத உற்பத்தி நடந்திருக்கு. இது இஸ்ரேல் கேள்விப்பட்ட பிறகு இப்போ இந்த இராணுவ புரட்சி பண்ண பிறகு இந்த தாக்குதல் நடந்துச்சு. ஏன்னா அந்த பயங்கரவாதிகள் கையில் கிடைச்ச பிரச்சனைன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய விமானப்படையும் இஸ்ரேலுடைய இன்னொரு புகழ்பெற்ற கமாண்டர்ஸ் இருப்பாங்க, ஷேல்டாக் அப்படிம்பாங்க, ஷேல்டாக் அப்படிம்பாங்க. அந்த கமாண்டர்ஸை கொண்டு போய் ஹெலிகாப்டர்களில் நள்ளிரவில் இறக்கி உள்ள அனுப்பி 120 கமாண்டோஸ் போனாங்க. இந்த ஆப்ரேஷன் 3 மணி நேரம் நடந்தது. உள்ள வாயில் கதவுகளை வெடிகுண்டில் தகர்த்து உள்ளே போய் அங்கே 27 பேர் கொல்லப்பட்டார்கள். பொதுமக்கள், அங்கிருந்த சிரியா கமாண்டோ, சிரியா வீரர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாத்தையுமே 27 பேர்த்த கொன்று உள்ளே போய் இந்த வெடிகுண்டுகள், எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ், இதை வந்து பொருத்தி எல்லா பக்கமும் சுற்றி பொருத்தி அதுக்கு வெளியே இருக்க பகுதியிலுமே அந்த வெடிகுண்டுகளை பொருத்தி இவங்க தப்பிச்சு வந்த பிறகு வெடிக்க வச்சாங்க. முற்றாக சிரியால இப்படியே தகர்ந்து போச்சு. ஆனால் பேர் வந்து சயின்டிஃபிக் ஸ்டடீஸ் ரிசர்ச் சென்டர், உலகத்துக்கு அவங்க கொடுத்த பேர். உள்ள நடந்தது போல இப்படி தான் நடந்தது. முற்றாக தகர்த்து காமிச்சாங்க ஷேல்டா கமாண்டோவை வச்சு இஸ்ரேலிய விமானப்படை. இதுலேயுமே அதே போல் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இஸ்ரேலுடைய விமானப்படை போகலாம், ஹெலிகாப்டரில் சையத் மட்காலியோ இல்லை ஷேல்டா கமாண்டோ கூட அனுப்பலாம். அனுப்பி வெற்றிகரமாக தகர்த்து காட்டலாம். 50க்கு 50ன்னு சொல்லலாம். ரொம்ப சேலஞ்சுன்னு நினச்சது, முடியாதுன்னு நினச்சது அமெரிக்கா பில்டப் பண்ணுது. மிக எளிமையான முறையில் ஒரு நுண்ணறிவு இருந்தால், மாற்று சிந்தனை இருந்தால் நடத்தலாம்னு சொல்லி புரிய வருது. நன்றிகள்.